லால் சலாம் படத்தை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth இப்போ நடித்து முடிச்சிருக்க தெரியும். இந்த படம் அக்டோபர் மந்த் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் ஆகுமா, தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுமான்னு இன்னுமே படக்குழு கன்ஃபார்ம் பண்ணலை. Rajini உமே இதனால தான் ரொம்ப குழப்பத்தில் இருக்கார். ஆனால் இப்போ Rajini கூலி படத்தோட ஷூட்டிங்கில் இணைஞ்சிருக்காரு. அதாவது வேட்டையன் படத்தை Tj Gnanavel அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்தார். Tj Gnanavel ஏற்கனவே ஜெய்பீம் போன்ற சர்வதேச புகழ்பெற்ற படத்தை எடுத்ததன் மூலமாக சூப்பர் ஸ்டாரை இயக்கும் வாய்ப்பு அவருக்கு வந்தது. அதனால் சூப்பர் ஸ்டாரை வச்சு அவர் ம மறுபடியும் சமூக கருத்துள்ள ஒரு படமாக தான் எடுத்திருக்காரு. Rajini உமே பார்த்திங்கன்னா பேட்டியில் சொல்லியிருந்தார், அதாவது இந்த படம் வந்து ஒரு சோசியல் மெசேஜோடு தான் வருது, அதனால் கண்டிப்பாக மக்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த படம் எப்படி உருவாகியிருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் மனசில் இப்போவே வந்து ரொம்பவே ஆவல் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. ஏன்னா இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஏற்றிருக்க கேரக்டர் அந்த மாதிரி ரிட்டையரான போலீஸ் அதிகாரி, போலீஸ் ஸ்டேஷன்ஸ் மற்றும் போலீஸில் நடக்கிற ஊழல்களையும் மற்றும் கல்வித்துறையில் நடக்கிற ஸ்கேம்ஸ் மொத்தத்தையுமே வெளிக்கொண்டு வரும் விதமாக தான் இந்த படம் இருக்கும்னு சொல்லிட்டு அரசல் புரசலாக தகவல் வந்து கொண்டு தான் இருக்குது. இந்த படத்தையும் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான் தயாரிச்சிருக்காங்க. சமீபத்தில் ரிலீஸ் ஆன இந்தியன் டூ படமும் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான் தயாரிச்சிருந்தாங்க. இந்தியன் டூக்கு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்ததுனால வேட்டையன் படத்தோட ரிலீஸ் தள்ளி போகுமா அப்படின்றது சந்தேகம் இருந்திருக்கு. இல்லை கூடிய விரைவிலே ரிலீஸ் பண்ணுவாங்களான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். வேட்டையன் படம் தான் காப்பாற்றி ஆகணும் தமிழ் சினிமாவுன்னு சொல்லிட்டு இப்போ கட்டாய சூழல் ஏற்பட்டிருக்கு. மேலும் சூர்யாவோட கங்குவா படமும் ரிலீஸ் ஆக காத்திருக்கு. அதை தொடர்ந்து இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட சேர்ந்து Amithabh Bachan, Fahad Fazil, ராணா டகுபதி, Manju Warrior, துஷாரா விஜயன், ரித்திகா சிங்னு சர்வதேச அளவில் இருக்கிற நடிகர் எல்லாருமே இதில் நடிச்சிருக்காங்க. ஜெயிலர் படத்தில் எப்படி பேன் இண்டியா படமாக சம்பவம் பண்ணியிருந்தாங்களோ அதே போல தான் இந்த படத்துலையும் ஒரு சம்பவம் பண்ண போகிறாங்க. இந்த படத்தோட ரிலீஸ் தேதியும் நெருங்கி கொண்டே இருக்குது. அதன் தொடர்ச்சியாக இந்த படத்துடைய trailer, teaser, audio launch, songs எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு படக்குழு முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா அடுத்தடுத்து ஒன்று ஒன்றும் பக்காவாக பண்ணாதான் இந்த படத்துக்கான ப்ரொமோஷனாக இது இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இப்போது சூப்பர் ஸ்டாரோடைய வேட்டையன் படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுது. அதாவது இன்னும் ஒரு இரு வாரங்களில் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த பாட்டை சூப்பர் ஸ்டார் Rajini அவர்களே தான் பாடியிருக்காராம். மேலும் Aniruth பார்த்தீங்கன்னா இதில் மியூசிக் பண்ணியிருக்காரு. எப்படி ஜெயிலர் படத்தில் உக்கும் பாட்டு இருந்துச்சோ, காவாலா பாட்டு எப்படி இருந்துச்சோ அதே போல தான் இந்த படத்துலையும் இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் ஒரு சின்ன கலக்கமும் ஏற்பட்டிருக்கு. இந்தியன் டூவோட தோல்விக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுறது Aniruth தோட பிஜிஎம். ஏஆர் ரகுமானோட பிஜிஎம் இருந்தால் பக்காவாக இருந்திருக்கும் ரசிகர்களோட விருப்பமாக இருக்குது. Aniruth தோட பிஜிஎம்மால தான் படமே மொக்கையாச்சுன்னு சொல்லிட்டு பல பேர் விமர்சனம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு போக போகுதுன்னு தெரியல. வேட்டையன் படத்தில் எந்த அளவுக்கு Aniruth தலைவருக்காக செஞ்சிருப்பாரா இல்லை தலைவரையே வச்சு செஞ்சிருப்பாரான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.